எல்லாத்துக்கும் வணக்கங்க. நம்ம பார்த்து குண்டால் நேந்திரங்க ஆயிரத்தி எட்நூறு வாழைங்க போட்டிருக்குறாங்க. இது என்னென்னா ஃபஸ்ட்டு இவங்களுக்கு வந்து ஒரு எட்நூறு வாழை இருந்துச்சுங்க. எட்நூறு வாழைக்கு பார்த்தோன்னா நம்ம இந்தியா க்ரோ ப்ராடக்ட் வந்து ஏழாவது மாதம் டைமில் வந்து சருகடி நோய் அதிகமாக இருக்குது, காய் ஈல்டு இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லி இந்த டைமில் வாழைக்கு வந்து ஊசி முறையில் மூணு டைம் போட்டு ஒரு டைம் காய்க்கு ஸ்ப்ரே பண்ணி விட்டுருந்தேங்க. ஈல்டு நல்லா எடுத்து கொடுத்துருந்துங்க. அந்த சருகடி நோய் வந்த டைமில் பார்த்தோன்னா பூராமே மருந்து ரெண்டு டைம் அடிச்சிருக்காங்க. ஆனால் கிளைமேட்டுக்கு வந்து ரெடியாகி மறுபடி மறுபடி வந்துகிட்டே இருந்தது. ஒரே மட்டும் எப்படி ரெடி பண்ணுறது கேட்டுக்கும்போது ஒருத்தர் சொன்னாங்கன்னு சொல்லி கூப்பிட்டுருந்தாங்க. அது ஊசி மருந்து போட்டு நல்லா ரெடி பண்ணி கொடுத்துருந்தேங்க. அந்த ஈல்டு நல்லா இருக்குதுன்னு பார்த்துட்டு இந்த சின்ன சின்ன வாழைக்கு வந்து ஃபுல்லாக நீங்களே பண்ணி கொடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ இலைக்கு வந்து ஸ்ப்ரே டைப்லேயும் பேசிக்குதுங்க. அந்த முறை அடி உரம் கொடுக்குற முறை தாங்க. இப்போ வந்து ரெண்டு சைடு பறிச்சு விட சொல்லிக்கிறேன்னு பறிச்சு விட்ருக்குறாங்க. இந்த மாதிரி இந்தியா க்ரோ ப்ராடக்ட் இயற்கை முறையில் பண்ணணுங்கிறவங்க ஸ்க்ரீன் நம்பர் வர நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கங்க.